மனிதன் மட்டும் குடும்பம் என்கின்ற அமைப்பை உறுதியாக வைத்திருப்பதற்கு என்ன காரணம் என்பதை the human animal என்கிற புத்தகத்தில் டெஸ்மண்ட் மாரிஸ் குறிப்பிடுகிறார். மற்ற விலங்குகள் எல்லாம் குட்டி போட்டால் உடனடியாக அது தனித்து இயங்க ஆரம்பித்து விடுகிறது. ஒரு குதிரை குட்டி போட்டால் அடுத்த நிமிடமே அது ஓட ஆரம்பித்து விடுகிறது. ஒரு ஆடு குட்டி போட்டால் அது சில மணி நேரங்களிலேயே நகர ஆரம்பித்து விடுகிறது. சிங்கம், புலி போன்ற மாமிச பட்சணிகளில் மட்டும்தான் குட்டி போட்டால் அவை கண்களை முழுவதுமாக விழிப்பது இல்லை. காரணம், முழுவதுமாக வளர்ச்சி அடைகிற அளவிற்கு அந்த தாய் விலங்கு வயிற்றிலேயே வைத்திருந்தால் அந்த பாரம் தாங்காது என்பதால் சற்று முன்னமேயே அது அதை ஈன்று விடுகிறது. அதற்கு பிறகு அவை 3-4 நாட்கள் கழித்து கண்களை விழிக்கின்றன. மற்றவற்றிலெல்லாம் குட்டிகளை போட்டால் உடனடியாக ஓடி விடுகின்றன, துள்ளி குதிக்கின்றன. ஆனால் மனிதனில் அது சாத்தியமில்லை. மனிதன் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவையெல்லாம் வந்து தாக்காதவாறு அணைத்து அரவணைத்து பாலூட்டி வளர்க்க வேண்டும். இதிலே பெண் ஒருத்தி குழந்தையை பார்த்து கொண்டிருந்தால் உணவை தேடுகிற பணியை ஆண் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இருவரும் குடும்பம் என்கின்ற அமைப்பில் சிக்கிக் கொண்டார்கள் என்கின்ற கருத்தை டெஸ்மண்ட் மாரிஸ் தெரிவிக்கின்றார். அதில் அவர் ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார், மிக நேர்த்தியான ஒரு கருத்து. ஓர் ஆணும் பெண்ணும் பாடினால் பெண்ணுடைய குரல் தான் எடுப்பாக இருக்கும், ஆணுடைய குரல் மங்கி போய்விடும். காரணம், பெண்ணுடைய குரலுக்குத்தான் ஃப்ரீக்குவன்சி அதிகம், ஆணுடைய குரலுக்கு வேவ்லென்த் அதிகம். அதனால்தான் நீங்கள் ஒரு ஆணும் பெண்ணும் டூயட் பாடுகிற போது பெண்ணுடைய குரல் தூக்கலாக இருக்கிறது. ஒருவர் மட்டுமே விதிவிலக்கு, அது சீர்காழி கோவிந்தராஜன். அதற்கு காரணம், அந்த குழந்தை தப்பி தவறி எங்காவது போனால் அந்த பெண் கூப்பிடுவதற்கும் அந்த குழந்தை கேட்டு உடனடியாக ஓடி வருவதற்கும் தான் அதிக ஃப்ரீக்குவன்சி அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஏன் பெண்ணுக்கு நீல கூந்தல்? தொடக்கத்திலே நீரிலே நீந்துகிற போது தன் குட்டி குழந்தையும் வைத்துக் கொண்டு நீந்துகிற போது தலைமுடியை பிடித்துக் கொண்டு அந்த குழந்தை பாதுகாப்பாக நீந்தும் என்கிற காரணத்திற்காகத்தான் அது ஏற்பட்டது என்கிற கருத்தை Desmond Morris the human ape என்கிற புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். எனவே குடும்பம் என்கிற அமைப்பில் ஒரு குழந்தையை வளர்ப்பது என்பது மிகவும் சிரமம். சாத்தரிடம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? நோபல் பரிசு கிடைத்தது, வேண்டாம் என்று சொன்ன மாபெரும் அறிஞர் அவர். அவர் சொன்னார், குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் சிரமம், என்னால் அது இயலாது என்று நினைத்தேன், அதனால் திருமணம் செய்து கொள்ளவில்லை. குழந்தைகளை வளர்ப்பது நோபல் பரிசு பெறுவதை விட சிரமமானது என்பதை உணர வேண்டும். எனவே குழந்தைகளை வளர்ப்பது, அவர்களை திருமணம் செய்து வைப்பது, அவர்களுக்கு படிப்பை கொடுப்பது எல்லாம் மிகவும் சிரமம் என்கின்ற காரணத்தால் அந்த குடும்பம் என்கிற அமைப்பு தேவைப்படுகிறது. அந்த குடும்பம் என்கின்ற அமைப்பு இந்த சமுதாயத்திற்கே தேவை. ஏனென்றால் குடும்பம் என்கின்ற அமைப்பு சிதைந்தால் சமுதாயம் சிதைந்து போய்விடும்.